கேக்கே காலையில இருந்து பாடம் கட்டிட்டு இருக்க, பணம் எங்க?
பணம் வந்துட்டு
விஜய் மேடையில நடந்த தவறா புரிஞ்சுக்கிற மாதிரி அந்த படத்துல என்ன
அவர் பே அவர் நடந்துகிட்ட விதம் தவறு தப்பு அந்த மாதிரி இதுக்குள்ளே போல.
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
ஒரு மிகப்பெரிய ஒரு போராளிய ஒரு ஒரு சின்ன சின்ன பசங்களை வச்சு சமூக வலைத்தளங்களை போடுறதை கண்டிக்கிறோம்.
வாடா போடா மரியாதை இல்லாம
பின்ன எப்படிடா உன்னை கூப்பிடுறது? உனக்கு என்னடா மரியாதை? நீ யாருடா?
நான் எம்எல்ஏ.
நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணிவிடு. உங்களை கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க.
போட்டுக்கிட்டு இருக்கேங்க.
எத்தனை ஓட்டு டெபாசிட் வாங்கிட்டீங்களா?
எலெக்ஷன்ல டெபாசிட் வாங்கல.
நீங்க வருத்தப்படுறது ஆதங்கப்படுறலாம். ஐயோ இருபத்தஞ்சு லட்சம் பத்து லட்சம் கேக்குறாங்க அப்படின்னு நீங்க குடுக்கல இல்லங்க.
பொறாம ஏன்டா அப்படி இருக்கானுங்க? எவனுமே முன்னேற கூடாதுங்கிறானுங்க. முன்னேறனால பொறாம பிடிச்சு அலைகிறானுங்க. என்னத்த சொல்றது?
ஏங்க நான் எதுக்குங்க அவன்கிட்ட போனோம்?
என்னது டாவா? சின்ன பையன் சார். ஆனா அவன் அந்த மாதிரி பேசலையே. இவன்
ஒரு நான் என்ன
இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இந்த இருக்கு உங்க சீட்டு
தெரியுது, நீ மூடு.
ஒரு நடிகங்க, நான் நடிகன் பின்னாடி நான் போறதுக்கு நான் என்ன முட்டாளா? சினிமாக்கு வருவதற்கு முன்பு நான் ஒரு அரசியல்வாதி.
அரசியல்வாதியா?
அரசியல்வாதி.
பேசாம கோயிலுக்குள்ளேயே மணி அடிச்சுட்டு இருக்கலாம். புண்ணியமாவது கிடைச்சிருக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு ஆசைப்பட்டு இங்க வந்து தெரு தெருவா வீதி வீதியா குல்பி ஐஸ்கார மாதிரி.
நான் தமிழக மக்களுக்காக எண்ணற்ற போராட்டங்களை முன்னெடுத்திருக்கேன். அந்த உரிமையில நான் என்ன வேணா பேசலாம்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஜனநாயகம் இப்ப velmurugan நீங்க ஓட விட்டுருவாரா? ஓட விட்டுருவாரா ஜனநாயகம்?
தம்பி comedy வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு comedy பண்ணாத comedy பண்ணாதேன்னு சொல்லி
விஜய் நம்ம கொஞ்சம் தாக்கி பேசணும்னா திமுக நம்ம மேல கொஞ்சம் கரிசனமா காட்டும். ஒரு சீட்டு கிடைக்கும், ரெண்டு சீட்டு கிடைக்கும், velmurugan ஆசைப்படலாம்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
முருகன் மேல எனக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி. அவரோட கொள்கைகள் அவர் பிடிச்சு போய் நான் வந்தவன்.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான்.
சின்ன சின்ன பசங்களா ட்வீட் பண்றதுனால நான் அவரை பத்தி நான் இப்ப பேச வேண்டிய சூழல் ஏற்படுது.
பாத்துனாக்குற.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
பெற்றோர்களை மாணவர்களை கொச்சையா பேசுனது யாரு?
கொச்சையானா அதை தான் புரிஞ்சுக்கணும்.
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
அவர் சொல்ல வந்த வித வேற.
எப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா எப்படி நான் சொன்னன்றதா சொல்லணும் இல்லையா?
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
velmurugan ஒன்றரை மணி நேரம்னாலும் எழுதி கொடுக்காம தங்கு தடையின்றி அழகா பேசிடுவார். என்ன
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
நடிகர் பின்னாடி போகாதீங்கிறத அதை சொல்றாரு. அது
மானாட மயிலாடல என்ன ஆடுது பேசலாமா?
ஏ பசங்களா, இவனுக்கு ஏதாவது கொடுத்தா அனுப்புங்கடா.
ஐயா,
ஒரே தளபதி மு க ஸ்டாலின் தான்.
அவர்தான்.
மு க ஸ்டாலின் தான், அவர் தான் தளபதி என்னைக்கும். இவரு
கொள்ளு தாத்தா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பல்கலைக்கழகம். அவங்களுடைய தாத்தா இப்ப வந்து
பல்கலைக்கழகம்லாம் ஒண்ணும் கிடையாது, ஊழல் திலகம்.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன்.
கொள்ளு தாத்தா தாத்தா தன்னுடைய தந்தை அவங்களுடைய வாழ்க்கையை படிச்சாலே அவருக்கு ஒரு அனுபவம் தானே.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், சங்கிலி பருப்பு, தாலி அரிப்பு.
குடும்பத்துல உழைச்சு சம்பாதிச்சவனு யாராவது ஒருத்தர் காமிங்க. காவி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.